வணக்கம் நண்பர்களே. ஐரோப்பாவை காப்பாற்றப் போகின்றார்கள் காப்பாற்றப் போகின்றார்கள் என்று மூன்று பேரை தற்பொழுது குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஒன்று பிரான்ஸ், பிரித்தானியா, உக்ரைன். இந்த மூன்று பேரும் சேர்ந்துதான் ஐரோப்பாவை காப்பாற்றப் போகின்றார்கள், ரஷ்யாவிடமிருந்து காப்பாற்றப் போகின்றார்கள் என்று குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். செக் குடியரசு பிரதமரும் சக்தி வாய்ந்த தலைவர்கள் இவர்கள்தான் என்று அவர்களை உசாராக்கி விட்டார்கள். பிரான்ஸ் மற்றும் பிரித்தானியா தற்பொழுது ஐரோப்பாவில் மிகுந்த இராணுவ சக்தி கொண்ட நாடுகளாக உருவெடுத்துள்ளன என்று செக் குடியரசினுடைய பிரதமர் பெடர் ஃபியாலா தெரிவித்திருக்கின்றார். ஆனால் பிரச்சனை என்னவெனில் மிகப்பெரிய சிக்கல் இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப சொல்லுகின்றவர்கள் சொல்லிவிட்டு போய்விடலாம், ஆனால் அதற்கு அப்பால் நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றன. அந்த விடயங்கள் தொடர்பாக நாம் பார்ப்போம். ரஷ்யாவினுடைய அச்சுறுத்தல் மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் இராணுவ செலவின் அழுத்தம் ஆகியவற்றால் இந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார், நேட்டோவில இருந்து செலவுகளை குறைக்க போறேன், கிரீன் கிரீன்லாந்தை கைப்பற்ற போறேன் மற்றும் எனர்ஜி தொடர்பாகவும் பல முக்கியமான கருத்துக்களை வெளியிட்டு வருவதன் காரணத்தினால் இப்பொழுது ஐரோப்பா தன்னை முன்னிலைப்படுத்த நினைக்கிறது. அதுல பிரான்சும் பிரித்தானியாவும் முன்னிலைப்படுத்த நினைக்கிறது. ஆனால் இது மிகப்பெரிய ஒரு சூதாட்டம் என்பது இவர்களுக்கே தெரியும். ஐந்து வருடம் இருந்துட்டு போகின்ற இந்த ஆட்சியாளர்கள் மக்களினுடைய உயிரை பணயம் வைத்து இந்த ஆபத்தான விளையாட்டில் இறங்கி இருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். போர் முடிந்த பின்பு உக்ரைனுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்துவதில் பிரான்ஸ், பிரித்தானியா முக்கிய பங்கு வகிக்கும் என்று போகிற போக்கில் செக் குடியரசினுடைய பிரதமர் பெடர் ஃபியாலா சொல்லியிருக்கின்றார். கடினமான சூழலை சூழ்நிலையில் உக்ரைனுக்கு ஆதரவு வழங்கி வருகின்ற பிரித்தானிய பிரதமர் கே ஸ்டமரை மிகவும் பாராட்டுவதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். பிரித்தானியா மீண்டும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர்வதை விட பாதுகாப்பு நடவடிக்கையில் அதிகமாக ஈடுபடுவதை முக்கியமான வாய்ப்பாக கருதுவதாக அவர் சொல்லியிருக்கின்றார். ஜெர்மனி தனது இராணுவ செலவினங்களை அதிகரிக்க ஒன் ட்ரில்லியன் யூரோ முதலீடு செய்ய திட்டமிட்டிருக்கிறது. ஜெர்மனிக்கே இப்பொழுது கேஸ் இல்லாமல் இருக்க போகிறது. ஏனெனில் ரஷ்யால இருந்து வருகின்ற கேஸ் இப்பொழுது குறைந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஐரோப்பாவுக்கு வருகின்ற கேஸ் பைப்லைனை வந்து உக்ரைன் உடைத்ததன் காரணத்தினால் மிகப்பெரிய சிக்கல் இருக்கிறது. ஜெர்மனியின் எதிர்கால சான்சலர் மெர்ஸ் அமெரிக்கா ஐரோப்பாவை பாதுகாக்கும் உத்தரவாதம் வழங்காது. அதாவது அமெரிக்கா ஐரோப்பாவை பாதுகாக்கும் உத்தரவாதம் வழங்காது என்று குறிப்பிட்டிருக்கின்றனர். இதற்கிடையில் பிரான்ஸ் மற்றும் பிரித்தானியா புதிய கூட்டணியாக பாதுகாப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. ஆனால் இன்னும் ஒரு விஷயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். இவர்கள் நாடுகளை பிடிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஏதோ ஐந்து வருடத்துக்கான ஒரு திட்டத்தோடு தான் இவர்களும் இருக்கிறார்கள். இப்ப எவ்வளவு ஆசிய நாடுகளில் இலங்கை, INDIA, பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகள்ல எவ்வளவு கொள்ளையடிக்க முடியுமோ, ஆப்பிரிக்க நாடுகளில் எவ்வளவு கொள்ளையடிக்க முடியுமோ அவ்வளவு கொள்ளையடித்து விட்டு அவர்கள் போய்விடுவார்கள். ஐந்து வருடத்தில் யாரையுமே பிடிக்க முடியாது. இவர்களும் இப்பொழுது இந்த புத்தி புத்திசாலிகள் என்று சொல்லப்படுகின்ற இவர்களும் ஐந்து வருட கொள்கைகள் தான் இருக்கிறார்களே தவிர எதிர்காலம் தொடர்பான எந்த சிந்தனையும் இல்லை. பொருளாதாரம் தொடர்பிலே ஆய்வுகளை மேற்கொள்ளும் பிரபல ஆய்வு அமைப்பு ஒன்று ரெண்டாயிரத்தி முப்பதுல பிரித்தானிய குடும்பங்களோட வாழ்க்கை தரம் வீழ்ச்சி அடையும் என்று தெரிவித்திருக்கிறது. பிரித்தானிய மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தப் போவதாக கெய்ர் ஸ்டார்மர் தெரிவித்துக் கொண்டு உக்ரைனை பாதுகாப்பதற்காக யுத்தத்திற்காக செலவழித்துக் கொண்டிருக்கின்ற இந்த முட்டாள்தனமான செயலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். ஆனால் இப்பொழுது இருக்கின்ற நிலைமையின்படி யோசப் பிரவன்ட்ரி ஃபவுண்டேஷன் ஜேஆர்எஃப் தெரிவித்துள்ள விஷயம் முக்கியமான ஒரு விஷயம். ஜிடிபியில பயங்கரமாக குறைய போகிறது. விரிவான ஆய்வுல ரெண்டாயிரத்தி முப்பதுல இன்னும் ஒரு ஐந்து வருடத்துல பிரித்தானிய குடும்பங்களின் வருவாய் ஆயிரத்தி நானூறு பவுன்கள் குறையும், ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் குறையும் என்றுதான் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அந்த ஆய்வுல தெரி தெரி தெரிய வருகிறது. ஆண்டுக்கு தொள்ளாயிரம் பவுன்கள் குறையும். என்னன்னா செலவு கூட வருமானம் குறையும். ஆகவே இங்க குடும்பங்களுடைய வறுமை நிலை அதிகரிக்கும். ஏழை பணக்காரர் அந்த பிரிவினை வந்து பெரிய பெரிய விஷயமா போ போகிறது பிரித்தானியாவில். பிரித்தானிய சான்சலர் ரேச்சல் ரீவ்ஸ் வரிகளையும் கடன் வாங்குதலையும் அதிகரிப்பதற்கு பதிலாக பல்வேறு துறைகளுக்கு அளிக்கப்பட்டு வருகின்ற நிதியில வெட்டு ஏற்படுத்த போகின்றார். ஆனால் எதிர்பார்க்கப்படுவதை விட அதிக கடன்கள் உலக சந்தையில் ஏற்படுத்த இருக்கும் தாக்கம், அதிக வட்டி செலுத்தும் நிலைக்கு வழிவகுக்கின்ற நிலைமை, எதிர்பார்க்கப்படுவதை விட குறைந்த பொருளாதார வளர்ச்சி. ஆகவே இந்த சூழ்நிலையில அவர்கள் எவ்வாறு பொருளாதாரத்தை வளர்ப்பது என்பதற்கு பதிலாக எப்படி இந்த நிதிகளை கட்டுப்படுத்தி அல்லது வெட்டி பெனிஃபிட்டுகளை வெட்டி எப்படி யுத்தத்திற்கு தாங்கள் நாடு பிடிக்க போகின்றார்கள் என்பதைத்தான் யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஒரு பக்கம் இவர்கள் அமெரிக்காவை கைவிட்டு விட்டு தாங்கள் தனித்து ஓட நினைக்கிறார்கள். ஆனால் நிச்சயமாக இது உடனடியாக முடியாத காரியம். அதற்கு கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருடங்கள் தேவைப்படும். அதற்குள் உலகம் இருக்குமா இல்லையா என்பது மிகப்பெரிய கேள்வி. இவர்களே அடிபட்டு இறந்து விடுவார்கள் என்ற நிலைமைதான் இருக்கிறது. ஆகவே பிரித்தானியாவும் பிரான்சும் மார்தட்டி கொள்வதற்கு ஒன்றுமே இல்லை. முதலில் உள்நாட்டு வேலைகளை பார்க்க வேண்டும் என்பதுதான் இங்கே ஒரு முக்கியமான பார்வையாக இதில் இருக்கிறது. நல்லது, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.